இன்றைய காலகட்டத்தில் வெயில் காலத்தில் ஜூஸ் கடையை தேடி செல்பவர்களை விட டீ கடையை தேடி செல்பவர்களே அதிகமாக உள்ளனர். அந்த வகையில் டீ பிரியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் டீ பிரியர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக சென்னையில் நாளை முதல் டீ மற்றும் காஃபியின் விலை உயருகிறது. அதன்படி 12 ரூபாய்க்கு விற்கப்பட்ட டீயின் விலை 15 ரூபாய்க்கும், 15 ரூபாய்க்கு விற்கப்பட்ட காஃபியின் விலை 18 முதல் 20 ரூபாயாக உயருகிறது. சர்க்கரை, காஃபி தூள், டீ தூள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வால் இந்த விலையேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக டீ கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
பேர் வந்து சுந்தர். நான் சென்னை பெருநகர் டீ கடை உரிமையாளர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கேன். டீ விலை வந்து சமீப காலமாக ஒரு 6 மாதமாக டீயினுடைய விலை வந்து படிப்படியாக அந்தந்த ஏரியாவில் உயர்த்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாளைக்கு தான் ஏற்றுறாங்கன்னு இல்லை, சில இடத்துல 12 ரூபாயாகவும் சில இடத்துல 15 ரூபாயாகவும் அந்த மாதிரி உயர்த்திக்கிட்டு இருக்காங்க. இப்போது எங்களுக்கு இது விலை உயர்வுக்கு காரணம் வந்து ஏறக்குறைய 10 வருஷம் ஆச்சு டீ விலை உயர்ந்து. 10 வருஷமாக உயர்த்தாத அது இந்த 10 வருஷத்துல எல்லா பொருளும் பயங்கரமாக ஏறிப்போச்சு. காப்பித்தூள், டீ தூள், கடை வாடகைகள், அதே மாதிரி கரண்டு பில்லு. கரண்டு பில்லாம் இப்போ எனக்கு வந்து 20 ரூபா கரண்டு, 15,000 20,000 கட்டியிருந்த கரண்டு பில்லு இன்றைக்கி 45,000 ரூபா கரண்டு பில் இப்போ கட்டுறோம். பாலுக்கு ஏறக்குறைய ஒரு லிட்டருக்கு 20 ரூபாய்க்கு மேலே உயர்ந்திருக்கு. டீ தூள் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய்க்கு மேலே உயர்ந்திருக்கு. இருந்தாலும் பல கடைகள் தொழில் போட்டினால ஏற்ற முடியாத சூழ்நிலைகள் இருந்தது. ஆனால் இப்போ சமீப இந்த ஜனவரிக்கு அப்புறம் ஒரு இந்த 6 மாத காலத்தில் படிப்படியாக அந்தந்த இடத்துல உயர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து 12 ரூபாயும் 15 ரூபாயும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காஃபி வந்து 18 ரூபா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போது இளைஞர்கள் வந்து டீ கடையை வச்சா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் ஐடியாவில் வராங்க. அதை பற்றி என்ன?
இல்லை, அந்த மாதிரிலாம் கடைகள் வருது, பூட்டிகிட்டு போயிட்டே கிடக்குறாங்க. அவங்களால கொஞ்சம் பாதிப்பு எங்களுக்கு ஏற்படுது. அவங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு மூடிட்டு போயிடுறாங்க. நிறைய பேர் தொழிலுக்கு வந்து இழந்துட்டு நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க.
ஏன் அந்த மாதிரி நடக்குது? தொழிலுக்கு வரவங்க ஆர்வமாக வராங்க, அதுக்கப்புறம் அவங்களால ஏன்
அது இந்த கார்பரேட் கம்பெனி மாதிரி அவங்க கொண்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டுக்காக இதை கணக்கு போட்டு வராங்க இந்த லைனில். அதுக்கப்புறம் இவங்க தொழில் பண்ணுற லெவலில் பார்த்தா அவங்க சொல்கிறது எதுவுமே நடக்க மாட்டுது. அவங்க ரோலிங்கும் இதுவாகிடுது, விலையும் கட்டுப்படி ஆக மாட்டுது, அவங்க வெளியே போயிடுறாங்க.
இந்த மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிங்களை கூட போய் பண்ணுறது கரெக்டாக, இல்லை தனியாக நம்ம சுயமான ஒரு பிராண்டை உருவாக்கி பண்ணுறது கரெக்டா?
நம்ம சுயமாக பண்ணலாம். இதுக்கெல்லாம் ஒரு இது ஃப்ரான்சிஸ்லாம் தேவையில்லை. நம்மளுக்கு தெரியாத இது கிடையாது, பண்ணலாம். அந்த நம்மளுக்கு ரேட்டு கிடைக்கணும். அந்த ரேட்டு கிடைச்சா தான் நம்மளும் தொழில் நீங்கள் லேபர்லேருந்து எல்லாமே உயர்ந்துட்டு தான் போகுது.
இப்போ மக்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் டீன்றது வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
ஆமாம்,
இந்த விலை ஏற்ற காரணத்தினால டீயோடைய குடிக்கிறவங்களுடைய குறைப்பு அதிகமாக எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த மாதிரி குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கொஞ்சம் இதுவாக இருக்கும், வெளியே பால் வாங்கி டீ போடுவோம், எல்லாமே ரைட்டு. சாதாரணமாக எங்கன்னா போனால் நம்ம டீ சாப்பிட்ணும், டீ கடையில் போய் ஒரு வடை பஜ்ஜி சாப்பிடணும்னு அவங்களும் சாப்பிட்ருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இது விலையேற்றத்தை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்க?
விலையேற்றன்றது இன்றைக்கி அவங்களுக்கும் தெரியும். எனக்கா இத்தனை வருஷம் ஆச்சு உயர்ந்து, அதனால் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு 2 ரூபா இல்லை 5 ரூபா இந்த மாதிரி அவ்வளோதானே. அதனால் அது வந்து ஒரு பிரச்சனையாக தெரியாது அவங்களுக்கு.
இந்த ஃப்ரான்ச்சைஸில் ஏற்கனவே அவங்க 25 ரூபா 30 ரூபாலாம் டீ வித்துட்டு இருந்தாங்க, ஏற்கனவே வித்துட்டு இருந்தாங்க.
ம். ஆ, ஆமாம்.
அந்த விலைக்கும் நீங்கள் வச்சிட்டு இருக்க விலைக்கும் என்ன பார்க்குறீங்க? மக்களுடைய இது எப்படி பார்க்குறீங்க?
அவங்க வந்து இந்த சொமேட்டா, இந்த ஸ்விக்கி இந்த மாதிரி இதில் ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்க வியாபாரம் ஒரு பிராண்டை தயார் பண்ணிக்கிட்டு, அது வந்து பெரிய பெரிய ஆளுங்க. இப்போ இன்றைக்கி வீட்டில் படுத்துக்கிட்டே அவங்க ஆர்டர் பண்ணனா டீ வந்துடும். அதனால அந்த பிராண்டட் இது அவங்களுக்கு சரியாயிடுது. எங்களை மாதிரி அவங்க வியாபாரம் பண்ண முடியாது. எங்களை மாதிரி அந்த அளவுக்கு பொருள் கொடுக்கும் அவங்களால முடியாது. அவங்களது ஒரு பிராண்டை, அந்த பிராண்டை அப்படியே சில பேர் பழகி போச்சு, அந்த டேஸ்ட் இது அதில் போயிடுறாங்க. அது இவங்க ஷாய் கிங்ஸு அவங்கெல்லாம் வந்து ரேட்டு 20 ரூபா 25 ரூபா. அவங்க 120 ரூபாய்க்கு வாங்குற டீ எங்ககிட்ட 40 ரூபா தான் வரும். அந்த அளவுக்கு தான் எங்களுடைய விலை இருக்குது.
ஏன் மக்கள் அவங்கள தேடி போகிற அந்த மாதிரி?
அது இப்போ இந்த ஐடி ஸ்டூடெண்ட் எல்லாமே அவங்களுக்கு அது சௌகரியமாக இருக்குது. அவங்க படுத்த எடுத்து டீ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி தான்.
இப்போ எதிர்காலத்தில் ஒருத்தர் டீ கடை ஆரம்பிக்கணும்னா முக்கியமான விஷயமா என்ன இருக்கணும்?
நம்மளுக்கு இன்றைக்கி வேலை ஆட்கள் கிடைக்க மாட்றாங்க, அது ஒரு விஷயம். இதில் மெயினாக இந்த தொழிலை தொடங்கிட்டு விட்டுட்டு போகிறவங்க மெயினாக தான் காரணம். வேலைக்காரன் கிடைக்க மாட்றாங்க. ரெண்டாவது ரெண்டல் எங்கேயோ எகிரி போயிடுச்சு. அதனால் இது பண்ணுறது கொஞ்சம் இந்த தொழிலுக்கு வரவங்க கொஞ்சம் குறைஞ்சி தான் இருக்கிறாங்க. இந்த புதுசாக படிச்சுட்டு இந்த யூடியூப்லாம் பார்த்துட்டு இப்படி கிடைக்கும் அப்படி கிடைக்கும் வராங்க. கொஞ்ச நாளே அவங்க போயிடுறாங்க. அவ்வளோதான்.
அவங்க வரவங்க எப்படி என்ன மாதிரி முயற்சி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க இதே மாதிரி நம்ம கஷ்டப்படுறதுக்கு தயாராக இருக்கணும். நல்ல பொருள் கொடுக்கணும். நியாயமான ரேட்டுக்கு விற்பனை பண்ணால் தொழிலில் நிற்கலாம்.